உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தேடலில் நாம் காண இருப்பது திண்டுக்கல் பத்மகிரி மலையில் மேல்புறம் சார்பில் அடக்கமாயிருக்கிற ஸ்ரீமத் அகண்ட பரிபூரண சச்சிதானந்த பரமஹம்ச பருவிராஜித ஸ்ரீமத் வைதீக சைவ சித்தாந்த வேதாந்த பரம்பர ஆச்சாரியருமான ஸ்ரீமத் பிரம்மஸ்ரீ ஓதசுவாமிகள் என்று பெயர் விளங்கிய சுப்பையா சுவாமி அவர்களின் 120வது மகா குரு பூஜை. 120வது குரு பூஜையை காணும் ஸ்ரீமத் ஓதசுவாமிகள் யார், அவரை பற்றிய வரலாறு என்ன என்பதை பார்ப்போம். ஸ்ரீமத் ஓதசுவாமிகள் காயத்ரி மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஓதசுவாமினே வித்மகே பத்மாசலவாசாய தீமகி தன்னோ சிம்ஹம் குரு பிரசோதயாத்து. கருவிலே திருவுடைய குழந்தை ஒன்று இப்பூவுலகில் அவதரிக்கும் போது ஆச்சரியமான சம்பவங்கள் எல்லாம் நிகழும் என்று சொல்வதுண்டு. 1850ஆம் வருடம் புரட்டாசி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் ஸ்ரீமத் ஓதசுவாமிகள் என்ற சுப்பையா சுவாமிகளின் சுப ஜனனம் நிகழ்ந்தது. சுவாமிகளின் ஜனன காலத்தில் அறை முழுவதும் நறுமணம் வீசியது. சந்தன நிறத்துடன் 6 அடி உயரத்தில் 3 மகா புருஷர்கள் தோன்றினார்கள். ஒருவர் நெற்றியில் நாமமும், மற்றொருவர் நெற்றியில் விபூதியும், மூன்றாமவர் நெற்றியில் சந்தனமும் தரித்திருந்தார்கள். ஒருவர் கைலாய மலையிலிருந்து வருவதாகவும், மற்றவர் காசியில் இருந்து வருவதாகவும், மூன்றாமவர் பிரம்ம கபாலத்திலிருந்து வந்ததாகவும் கூறி தெய்வீக குழந்தையை பார்க்க வந்தோம் என்று சொல்லி வேத கோஷத்துடன் குழந்தையின் மேல் ரோஜா இதழ்களை தூவி மறைந்ததாக கூறினார்கள். இதையெல்லாம் கேட்டு ஆச்சரியத்தில் மூழ்கி நின்றவர்கள் காதில் பழனிமலை கோவில் பூஜை மணியோசை ஓம் ஓம் என்று முழங்கியது. இதையே சுபசகுனமாக கருதி குழந்தைக்கு சுப்பிரமணியன் என்று பெயரிட்டார்கள். திண்டுக்கல் சதாசிவ ஐயர் என்ற முன்சீப் இருந்தார். இத்தகைய மகானை தரிசித்து நான் ஐகோர்ட் ஜட்ஜாக வேண்டும் என்று ஆசீர்வாதம் பெற வேண்டும் என்று நினைத்தார். அவர் நினைத்தபடியே ஒரு நாள் சதாசிவ ஐயர் வரும்போது சுவாமிகள் நிர்வாணமாக அவர் முன் தோன்றினார். ஐயர் திடீரென்று நடுரோட்டில் புழுதியில் விழுந்து சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்து சுவாமிகளின் கால்களை கெட்டியாக பிடித்து கொண்டார். விடுடா, ஹைகோர்ட் ஜட்ஜாக போகிறாய் என்றார் சுவாமிகள். அதை போலவே சிறிது காலத்திற்கு பின் சதாசிவ ஐயர் ஹைகோர்ட் ஜட்ஜாக நியமிக்கப்பட்டார். தேசபக்தர் வத்தலகுண்டு சுப்பிரமணிய சிவா நம் சுவாமிகளுடைய சகோதரியின் பேரன்.
சிவா சிறுவனாக இருந்தபொழுது திண்டுக்கல் வீட்டில் தங்கியிருந்தார். சுவாமிகளை தரிசித்து அவர் போல் தானும் வர வேண்டும் என்று வேண்டி நின்றார். அதற்கு சுவாமிகள் சிவாவை, தெய்வீக துறையில் உனக்கு வழியில்லை, தேசம் உன்னை அழைக்கிறது, தேசத்துக்கு தொண்டு செய்து முக்தி அடைவாய் என்றார். சுவாமிகள் தனது திரேகத்தையும் பற்றி சிந்தனையே இன்றி திகம்பரராய் திண்டுக்கல்லில் எங்கு வேண்டுமானாலும் சுற்றித் திரிவார். ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர் என எல்லா மதங்களிலும் சுவாமிகளுக்கு பக்தர்கள் உண்டு. அவரும் எம்மதமும் சம்மதமே என்ற அன்பாக பழகுவார். அவர்களும் சுவாமிகளை எங்கே கண்டாலும் ஓத சுவாமிகளே என்று காலில் விழுந்து வணங்கி ஆசி பெறுவார்கள். ஸ்ருங்கேரி மடம் 32வது பீடாதிபதி ஸ்ருங்கேரி ஜகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ நரசிம்ம பாரதி ஆச்சாரிய சுவாமிகள் ஒரு சமயம் திண்டுக்கல்லுக்கு விஜயம் செய்தார். ஆச்சாரியால் மேனா பல்லக்கில் அமர்ந்து கொண்டு மேளவாத்தியம் வேத கோஷங்களுடன் நகர்வலமாக வந்து கொண்டிருந்தார். அது சமயம் நம் குருநாதர் ஒரு பர்லாங் தூரத்தில் உள்ள ஒரு சாக்கடையில் உட்கார்ந்து கொண்டு தனக்குத்தானே பல்லக்கு பட்டு பீதாம்பரம் ஊரலம் என்று சொன்னாராம். இதை ஞான திருஷ்டியில் தெரிந்து கொண்டு ஆச்சாரிய சுவாமிகள் பல்லக்கை விட்டு இறங்கி பாதசாரியாகவே சுவாமிகள் இருந்த சாக்கடை பக்கத்தில் வந்து நின்று அண்ணா என்றாராம். சாக்கடையில் அமர்ந்தவாறே சுவாமிகள் வா நரசிம்மா, சௌக்கியமா என்றாராம். இதை கண்ட ஆச்சாரியார் கூட வந்த வைதிக பிராமணர்கள் சுவாமிகளை பித்தர் என்றும் இவருடன் என்ன பேச்சு வேண்டியிருக்கிறது என்றும் சொன்னார்களாம். சுவாமிகள் எப்பேற்பட்ட சித்தர், இந்த நிலையை அடைய அல்லவோ நான் பாடுபடுகிறேன். மேலும் சாட்சாத் சதாசிவ பிரம்ம மேத்ராலேயே இங்கு பார்க்கிறேன். போத சுவாமிகள் என்ற அவதூத சுவாமிகள் பத்மகிரி மலையில் ரமணருக்கு அருளாசி வழங்கினார் என்றும் பின்னால் அந்த ஞான சித்தரின் திருமுகம் நம் சுவாமிகளின் துறவரத்திற்கு தூண்டுகோலாக அமைந்தது என்றும் சொல்லப்படுகிறது. 1906ஆம் வருடம் அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி தமிழ் பராபவ வருஷம் புரட்டாசி மாதம் 26ஆம் தேதி அவர் அவதரித்த திருவாதிரை நட்சத்திரத்தன்று ஐயாதுரை செட்டியார் வீட்டில் பூஜை அறையில் காலை 6 மணிக்கு நிஷ்டையில் அமர்ந்தபடியே சித்தி அடைந்தார். சுவாமிகள் சித்தியாவதற்கு முதல் நாள் காஷி கஷேத்திரத்தில் தரிசதாக சுப்பிரமணிய சிவா தம்பி வைத்தியநாதன் தெரிவித்துள்ளார். சுவாமிகள் நினைத்த மாத்திரத்தில் எந்த இடமும் செல்வார், பிறகு மறைவார். வருடா வருடம் குரு பூஜை புரட்டாசி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் வரும் பக்த கோடிகள் மற்றும் துறவிகள் இந்த குரு பூஜையில் கலந்து கொள்வார்கள்.
இந்த குரு பூஜை தினசரி காலை 8:30 மணிக்கு நித்திய அபிஷேக பூஜையும் சிறப்பாக நடைபெறும். ஸ்ரீமத் ஓதசுவாமிகள் குருநாதர் கருணையால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம் வாழ்வோம் வாழ்க வளமுடன்.